யோசிச்சு பாருங்க, உங்க கால் கீழே கிடக்கிற இந்த சாதாரண மணல்தான் இன்னைக்கு உலகத்தையே இயக்கிக்கிட்டு இருக்கு. நாம சாதாரணமாக பார்க்கிற இந்த மணல்தான் ஒரு நொடியில் கோடிக்கணக்கான கணக்குகளை போடும் செயற்கை நுண்ணறிவை இயக்கும். ஏன் நீங்க இந்த வீடியோவை பார்க்கிற உங்க ஸ்மார்ட் போனுக்கு உயிரூட்டும் ஒரு பொருளா மாறுது. மணலிலிருந்து உலகின் மிக சக்தி வாய்ந்த கம்ப்யூட்டர் சிப் வரை இந்தியாவின் இந்த 60 ஆண்டுகால கனவு பயணத்தை தான் நாம பார்க்க போறோம். இது வெறும் டெக்னாலஜியோட கதை இல்ல, இது இந்தியாவின் தற்சார்பு பயணத்தோட கதை. நண்பர்களே, வணக்கம். கம்ப்யூட்டர் சிப்கள், அதாவது செமிகண்டக்டர்கள், இதுதான் இன்னைக்கு நாம வாழ்ற டிஜிட்டல் உலகத்தோட மூளை. நம்ம கார்கள், மருத்துவ உபகரணங்கள், ஏன் பாதுகாப்பு ஏவுகணைகள் வரைக்கும் எல்லாத்துக்குள்ளேயும் இதுதான் இருக்கு. பல வருஷமா இந்த டெக்னாலஜிக்காக இந்தியா, தைவான், சீனா, தென் கொரியா போன்ற நாடுகளைத்தான் சார்ந்து இருந்துச்சு. ஆனா இப்போ நிலைமை மாறிக்கிட்டு வருது. பிரதமர் நரேந்திர மோடியோட இந்தியா செமிகண்டக்டர் மிஷன் மூலமா இந்தியா வெறும் ஒரு நுகர்வோர் சந்தையா இல்லாம செமிகண்டக்டர்களை உருவாக்குற ஒரு உலகளாவிய மையமா உருவெடுத்துட்டு இருக்கு. இந்த மாற்றம் எப்படி சாத்தியமாகுது? ஒரு கைப்பிடி மணல் எப்படி நம்ம விரல் நகத்தை விட சின்ன, ஆனா பிரபஞ்சத்தோட ரகசியங்களையே ஆராய உதவுற ஒரு சிப்பா மாறுது? வாங்க, இந்த மேஜிக்கோட ஒவ்வொரு ஸ்டெப்பையும் விரிவா பார்க்கலாம். எல்லாமே ஆரம்பிக்கிறது இந்த மணல்ல இருந்து தான். ஆனா பீஸ்ல இருக்கிற எல்லா மணலையும் அள்ளிக்கிட்டு வந்து சிப் செஞ்சிட முடியாது. இதுக்கு தேவை குவார்ட்ஸ் எனப்படும் ரொம்பவே தூய்மையான மணல். இதுல சிலிக்கான் டை ஆக்சைடு SiO2 அதிகமா இருக்கும். இந்த மணலை கிட்டத்தட்ட 2000 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில ஒரு பெரிய எலக்ட்ரிக் உலையில கார்பன் கூட சேர்த்து உருக்கும்போது ஆக்சிஜன் தனியா பிரிஞ்சு போயிடும். உருகிய சிலிக்கான் மட்டும் அடியில தங்கும். இதுக்கு மெட்டலர்ஜிக்கல் கிரேடு சிலிக்கான் அப்படின்னு பேரு. இது சுமார் 99% தூய்மையானது. ஆனா ஒரு சிப் தயாரிக்க இந்த தூய்மை பத்தாது. நமக்கு இதைவிட பல மடங்கு தூய்மையான சிலிக்கான் தேவை. சிப் தயாரிப்புங்கிறது துல்லியத்தோட உச்சம். ஒரு சின்ன தூசு பட்டா கூட ஒரு சிப்பு மொத்தமா வேலை செய்யாம போயிடும். அதனால நாம எடுத்த 99% தூய்மையான சிலிக்கானை உலகத்திலேயே மிகத் தூய்மையான பொருட்களில் ஒன்னா மாத்தணும். இதுக்காக சில ரசாயன சுத்திகரிப்பு முறைகளை பயன்படுத்துறாங்க. இதுக்கு அப்புறம் நமக்கு கிடைக்கிறது தான் electronic grade silicon. Electronic grade silicon.
இதோட தூய்மையை எப்படி சொல்லணும்னா, இது 99.99999999% தூய்மையானது. அதாவது ஒரு பில்லியன் அணுக்கள்ல ஒரே ஒரு அணு மட்டும்தான் மாசா இருக்கும். இந்த அளவுக்கு தூய்மை இருந்தால்தான் எலக்ட்ரான்கள் எந்த தடையும் இல்லாம ஓடி சிப் சரியா வேலை செய்யும். இப்போ நம்ம கிட்ட அதி தூய்மையான சிலிக்கான் துகள்கள் இருக்கு. ஆனா இது பல சின்ன சின்ன படிகங்களா பாலிகிராஸ்டலைன் இருக்கும். ஒரு சிப் செய்ய நமக்கு முழுசா ஒரே சீரான படிக அமைப்போட மோனோகிரைஸ்டால் இருக்கிற சிலிக்கான் தேவை. இதை உருவாக்க சோக்ரால்ஸ்கி முறை, சிசோக்ரால்ஸ்கி ப்ராசஸ் அப்படிங்கிற டெக்னாலஜியை பயன்படுத்துறாங்க. உருகிய சிலிக்கான்ல ஒரு சின்ன ஒற்றை படிக சிலிக்கான் விதையை தொட்டு மெதுவா சுழட்டிக்கிட்டே மேல இழுப்பாங்க. அப்படி செய்யும்போது உருகிய சிலிக்கான் அந்த விதை மேல படிஞ்சு அதே ஒற்றை படிக அமைப்போட ஒரு பெரிய உருளை வடிவ சிலிக்கான் கட்டியா வளரும். இதுக்குத்தான் இங்காட் அப்படின்னு பேரு. இந்த இங்காட்டுகள் பல நூறு கிலோ எடை வரைக்கும் வளரும். அடுத்து இந்த உருளை வடிவ இங்காட்டை மெல்லிய வட்ட வடிவ தட்டுகளா இருக்கணும். வைர முனையுள்ள ரொம்பவே கூர்மையான ரம்பத்தை வச்சு இந்த இங்காட்டுகளை ஒரு மில்லிமீட்டருக்கும் குறைவான தடிமனுக்கு மெல்லிசா வட்ட வட்டமா வெட்டுவாங்க. இந்த வட்டமான சிலிக்கான் தட்டுகளுக்குத்தான் வேஃபர்கள் அப்படின்னு பேரு. வெட்டப்பட்ட வேஃபர்களோட மேற்பரப்பு கொஞ்சம் கரடுமுரடா இருக்கும். அதனால அதை ரசாயனம் மற்றும் இயந்திரங்களை வச்சு தேய்ச்சு கண்ணாடியை விட பளபளப்பா ஒரு அணு அளவுக்கு கூட மேடு பள்ளம் இல்லாத சமதளமா மாத்துவாங்க. ஒரு வேஃபரோட விட்டம் எவ்வளவு பெருசா இருக்கோ அவ்வளவு அதிக சிப்களை அதுல உருவாக்கலாம். இன்னைக்கு பெரும்பாலும் 300 மிமி, அதாவது 12 இன்ச் விட்டம் கொண்ட வேஃபர்கள் தான் பயன்பாட்டுல இருக்கு. ஒரே ஒரு வேஃபர்ல இருந்து ஆயிரக்கணக்கான சிப்களை உருவாக்க முடியும். இதுதான் சிப் தயாரிப்போட மிக மிக முக்கியமான, அதே சமயம் சிக்கலான பகுதி. இதை ஃபேப்னு சொல்லப்படுற அதிசுத்தமான தொழிற்சாலைகள்ல செய்வாங்க. இந்த ஃபேப்ரிகேஷன் நடக்கிற அறைகளை கிளீன் ரூம்னு சொல்லுவாங்க. இந்த அறைகள் ஒரு ஹாஸ்பிடல் ஆபரேஷன் தியேட்டரை விட 1000 மடங்கு சுத்தமாயிருக்கும். காத்துல மிதக்கிற ஒரு சின்ன தூசு கூட கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள வேஃபர்களை வீணாக்கிடும். அதனால இங்க வேலை செய்யறவங்க தலையில இருந்து கால் வரைக்கும் ஒரு சிறப்பு உடைய போட்டுக்கிட்டு தான் வேலை செய்வாங்க. ஃபேப்ரிகேஷன்ல நூற்றுக்கணக்கான படிநிலைகள் இருக்கு. அதுல சில முக்கியமானதை மட்டும் பார்க்கலாம். போட்டோலித்தோகிராஃபி. போட்டோலித்தோகிராஃபி இது ஒரு போட்டோ எடுக்கிற மாதிரி தான். முதல்ல வேஃபர் மேல ஒளிக்கு வினைபுரியும் ஒரு ரசாயனத்தை பூசுவாங்க.
அப்புறம் சிப்போட சர்க்கியூட் டிசைன் இருக்கிற ஒரு மாஸ்க் வழியா புற ஊதா ஒளியை யூவி லைட் வேஃபர் மேல பாய்ச்சுவாங்க. இதனால அந்த டிசைன் வேஃபர் மேல இருக்கிற ரசாயனத்துல ஒரு அச்சு மாதிரி பதியும். இந்த செயல்முறையை பல அடுக்குகளுக்கு திரும்ப திரும்ப செய்வாங்க. ஒவ்வொரு அடுக்கும் நம்ம தலைமுடியை விட பல நூறு மடங்கு மெல்லிசா இருக்கும். எட்சிங். இப்போ பதிக்கப்பட்ட அச்சுக்கு வெளியே உள்ள பகுதிகளை ரசாயனங்களைக் கொண்டு அரிச்சு நீக்குவாங்க. இதனால சர்க்கியூட்டுக்கான பாதைகள் வேஃபர்ல உருவாகும். டோப்பிங். தூய்மையான சிலிக்கான் இயல்பா மின்சாரத்தை கடத்தாது. அதோட மின்கடத்தும் தன்மையை மாத்த சிலிக்கான் படிகத்துக்குள்ள பாஸ்பரஸ் அல்லது போரான் போன்ற அணுக்களை செலுத்துவாங்க. இந்த முறைக்கு டோப்பிங்னு பேரு. இதன் மூலமாத்தான் டிரான்சிஸ்டர்கள் உருவாகி மின்சாரத்தை கட்டுப்படுத்த முடியுது. மெட்டலைசேஷன். வேஃபர்ல உருவாக்கப்பட்ட கோடிக்கணக்கான டிரான்சிஸ்டர்களை ஒன்னோட ஒன்னு இணைக்க வேண்டாமா? இதுக்காக செம்பு, காப்பர் மாதிரியான உலோகங்களைக் கொண்டு ரொம்பவே நுண்ணிய கம்பிகள் பதிக்கப்படும். ஒரு சிப்புக்குள்ள இருக்கிற இந்த இணைப்பு பாதைகள் ஒரு பெரிய நகரத்தோட சாலைகள், சுரங்கப்பாதைகள் மாதிரி ரொம்பவே சிக்கலான அமைப்பு. இந்த எல்லா செயல்முறைகளையும் ஒரு வேஃபருக்கு பலமுறை பல அடுக்குகளில் செய்வாங்க. ஒரு சிப்பை உருவாக்குறது பல அடுக்கு மாளிகையை கட்டுற மாதிரி. ஒவ்வொரு தளத்திலும் கோடிக்கணக்கான பாகங்கள் உருவாக்கப்படும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா சுவாரஸ்யமா இருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே மாதிரி டெக்னாலஜி மற்றும் இந்தியாவோட வளர்ச்சி பத்தின வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒவ்வொரு ஸ்டெப்லையும் இந்தியாவோட பங்கு என்ன? பல வருஷமாவே சிப் டிசைனிங்ல இந்தியா ஒரு சூப்பர் பவர். உலகத்தோட மிகச் சிக்கலான சிப்கள் நம்ம பெங்களூரு, ஹைதராபாத், சென்னை போன்ற நகரங்கள்ல தான் டிசைன் செய்யப்படுது. ஆனா அதை உற்பத்தி செய்ய நாம வெளிநாடுகளைத்தான் நம்பியிருந்தோம். இப்போ இந்தியா செமிகண்டக்டர் மிஷன் மூலமா அந்த நிலைமை மாறுது. குஜராத்தோட தோலேரா, சனந்த் நகரங்கள் இந்தியாவோட சிலிக்கான் பள்ளத்தாக்கா மாறிக்கிட்டு வருது. டாடா எலக்ட்ரானிக்ஸ் தைவானோட பவர்சிப் PSMC நிறுவனத்தோட சேர்ந்து 91,000 கோடி ரூபாய் முதலீட்டுல இந்தியாவோட முதல் செமிகண்டக்டர் ஃபேப்ரிகேஷன் ஆலையை தோலேராவுல நிறுவுறாங்க. இது 2026க்குள்ள தன்னோட முதல் சிப்பை வெளியிடும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல அமெரிக்காவோட மைக்ரான் டெக்னாலஜி நிறுவனம் $2.75 பில்லியன் முதலீட்டுல சனந்த் நகரத்துல ஒரு பிரம்மாண்டமான சிப் பேக்கேஜிங் ஆலையை அமைச்சிட்டு வராங்க.
அசாம் டாடா குழுமம் அசாமோட மோரிகான் பகுதியில 27,000 கோடி ரூபாய் முதலீட்டுல இன்னொரு சிப் பேக்கேஜிங் ஆலையை அமைச்சிட்டு வருது. ஒடிசா மற்றும் பிற மாநிலங்கள். சமீபத்துல ஒடிசா, ஆந்திர பிரதேசம், பஞ்சாப் மாநிலங்கள்ல மேலும் 4 புதிய செமிகண்டக்டர் ஆலைகளுக்கு மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்திருக்கு. ஒடிசாவுல அமையப்போற ஆலை எலக்ட்ரிக் வாகனங்கள் மற்றும் ரயில்வே துறைக்கு தேவையான சிலிக்கான் கார்பைடு சிப்களை தயாரிக்கும். மொத்தத்துல 10க்கும் மேற்பட்ட செமிகண்டக்டர் திட்டங்களுக்கு சுமார் 1.60 லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான முதலீடுகளுடன் இந்தியா ஒப்புதல் அளித்துள்ளது. இதனால இந்தியா சிப் டிசைன்ல மட்டும் இல்ல, உற்பத்தியிலையும் ஒரு பெரிய சக்தியா மாறும் நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. பிரதமர் மோடி சொன்ன மாதிரி 2025ஆம் ஆண்டோட இறுதிக்குள்ள மேட் இன் இந்தியா சிப் சந்தைக்கு வரும் என்பது உறுதியாகியிருக்கு. ஒரு வேஃபர்ல இருக்கிற ஆயிரக்கணக்கான சிப்களும் சரியா வேலை செய்யுதான்னு செக் பண்ணணும். இதுக்காக ரொம்பவே நுட்பமான கருவிகள் மூலமா ஒவ்வொரு சிப்பும் ஆட்டோமேட்டிக்கா சோதிக்கப்படும். இந்த டெஸ்ட்ல ஃபெயில் ஆகிற சிப்களை மார்க் பண்ணி ஒதுக்கிடுவாங்க. அப்புறம் அந்த வேஃபரை அறுத்து நல்ல சிப்களை மட்டும் தனியா பிரிச்சு எடுப்பாங்க. இந்த சின்ன மெல்லிய சிப்கள் ரொம்ப பலவீனமானவை. அதனால வெளிப்புற பாதிப்புகள்ல இருந்து பாதுகாக்கவும் மதர் போர்டுல சுலபமா பொருத்தவும் ஒரு பாதுகாப்பு உறைக்குள்ள வச்சு பேக்கேஜ் செய்யப்படும். குஜராத்லயும் அசாம்லயும் மைக்ரான் மற்றும் டாடா நிறுவனங்கள் அமைக்கிற ஆலைகள் இந்த பேக்கேஜிங் வேலைக்காகத்தான். இப்போ ஒரு கைப்பிடி மணல் உலகத்தோட அதிநவீன தொழில்நுட்ப பொருளா முழுசா உருமாறிடுச்சு. மணல்ல இருந்து ஒரு கம்ப்யூட்டர் சிப் வரைக்குமான இந்த பயணம் நிஜமாவே மனித அறிவோடையும் இன்ஜினியரிங்கோடையும் ஒரு உச்சகட்ட சாதனை. ஒரு காலத்துல கனவா இருந்த சிப் உற்பத்தி இன்னைக்கு இந்தியாவுல நனவாகிட்டு இருக்கு. இந்தியா செமிகண்டக்டர் மிஷன் அப்படிங்கிறது வெறும் ஒரு திட்டம் இல்ல, அது தொழில்நுட்பத்துல தற்சார்பு அடையணும்னு நினைக்கிற 140 கோடி இந்தியர்களோட லட்சியம். குஜராத், அசாம், ஒடிசானு நாடு முழுக்க முளைக்கிற இந்த செமிகண்டக்டர் ஆலைகள் லட்சக்கணக்கான திறமையான வேலைவாய்ப்புகளை உருவாக்குறதோட உலகளாவிய விநியோகச் சங்கிலியில கால்பிளஸ் சப்ளை செயின் இந்தியாவோட இடத்தை உறுதி செய்யும். உலகின் எல்லா எலக்ட்ரானிக் பொருட்களிலும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட சிப் இருக்க வேண்டும் என்ற பிரதமரின் கனவு இந்த திட்டங்கள் மூலமா நிச்சயம் நிறைவேறும். இது இந்தியாவின் தொழில்நுட்ப புரட்சியோட ஆரம்பம் மட்டும்தான். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. இந்தியாவோட இந்த வளர்ச்சி பயணம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஜெய் ஹிந்த்.